யாரு
கண்ணெல்லாம் கண்ணு திறந்து பாரு.
தம்பி நீங்களா?
நானேதான்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ?
பாருடா டேய், இந்த கொண்டாந்து வச்சுட்டேன்னா என் உயிரை வாங்குறீங்க. மொத்தம் தண்ணி ஊத்தி இருப்பா, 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 தண்ணி ஊத்தி தரேன். கோலமா கோலம் கோலம் போச்சு, அதுக்கு எட்டு போறேன்.
வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மறந்ததே என்
வா, வா.
ஐயோ ஐயோ, அட பாவி, ஐயோ,
வலிக்குதா?
ஏய் பையா,
ஏய், முட்ட மாட்டேன் உன்னை இன்னைக்கு. எங்க அவன் ஒருத்தன் ஒருத்தையா?
இவளை அடிக்கலாமா வேணாமா?
வாபா
ஐயோ, யாரு இந்த ரவுடி? ஐயோ, யாரு உங்க ஹஸ்பண்டா? டேய், கல்யாணம் தான் கட்டி ஓட்டி போலாமா? தாலி எல்லாம் கட்டி கிட்ட பேசி போலாமா? இல்ல பிள்ளை குட்டி.
வாய மூடு.
கரோனா
ஐயோ,
யாரு அந்த வழியா கட்ட ஓத்துவாங்க?
அந்த பையன் சொல்லாம கிளம்ப மாலை போட்டு வந்து நிக்குதே. அந்த மாட்டை விட்டுச்சு பாத்தியா?
ஏய், நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிறேன்.
அடா பாய, மாலை போட்டு சொல்லியிருந்தா நானும் மாலை போட்டுருப்பேனடா.
அடிக்கூடாது. நான் முன்பக்கம் திரும்பினா பேக்
கூத்த கீக்கிறீங்களடா.
ஏ புடா டேய், ஓம் சாமியே.
ஏய் ஏய் ஏய், இப்ப நாங்க ஐ பக்தர், எங்களை அடிக்கூடாது.
அவனை அடிக்கலாம், என்னதான் அடிக்கக்கூடாது, மாலை போட்டுக்கிறேன்.
அவன் அடிக்கிறான்ல. ஏய்,
ஓம் சாமியே.
தந்தாங்க போ.
கல்லும் முள்ளும்
ஓட்டுருக்கு மெத்தை,
கல்லும் முள்ளும்.
ஓட்டுருக்கு மெத்தை.
முன்ன போடா, முன்ன போடா, சாமியை வைக்கிட்டு போடா.
வா சாமியா.
ஓம் சாமியே.
சரணாங்க போ.
கல்லும் முள்ளும்
வாட்டுக்கு மெத்தை.
என்னடா அலங்கோலத்தெல்லாம்
கம்மியாரி தேடியா தேடியா, நாங்களே அவதாரம் எடுத்துக்கிறோம். என்ன ஃபீல் பண்ண உங்களுக்கு? ஓயோ வைக்கிறோம் சாமியா.
சாமியாய் கல்பத்து வைடா. ஓம் சாமியாய்.
சரணாங்க போ.
நான் இருமுடியா இருக்கு.
சாமி இருமுடி கட்டாங்களா?
இப்பதான் மலையாரி வந்தனே தெரியல.
சாமியா இருமுடி கட்ட தெரிஞ்சிருந்தா அந்த வாய் கேஸ் போட வந்துட்டுனா
வாக்கு எடுத்து போடுறானா?
வாய் கேஸுங்க.
ஆமா, இருமுடியா இருக்கு.
வாழ்த்து வாழ்த்து அரிசி.
ஏய் எவனை வாய் தரக்கூடாது கம்னு சாமி.
ஆமா, எத்தனை நாள் அப்புறம் தான் தெரியும்? எத்தனை நாள்?
எத்தனை நாள் சாமியா?
9 நாள்.
அது கூட 9ல முடிச்சா?
ஆப்பா இல்லையா, எல்லாம் இருப்பாங்க. 40 நாள் 48 நாள் இருப்பாங்க.
எர்ரா எர்ரா மாலை காட்டும்.
மாலை காட்டுங்க சாமியா.
ஓம் சாமியாய்.
சரணாங்க போ.
கல்லு முள்ளும் கல்லு
வாட்டருக்கு மெத்தை. என்ன சாமியா?
கல்லு முள்ளும்.
வாட்டருக்கு மெத்தை.
மந்திரம் சொல்லாமா?
இதான் நெய்த்தாங்க.
நெய் தோகுதா?
கொஞ்சம் நெய் கொடுக்கு, நெய் கொடு சாமியா.
நெய் தானே?
உங்க கையால் நெய் கொடுத்தனா நான் கொஞ்சம் போசிக்குவேன்.
அதான் நான் உனக்கு தராத யாருக்குடா தருவேன்?
அதானே எங்கள் சாமி துரோகம் பண்ணாத செய்யும், கல்னு செய்வோம். சாமியா இது நெய் தேங்காவா? இது கலாசி. தண்ணியா
தண்ணி சைடிஸ் எல்லாம் உள்ளுக்குது.
ஊறுகாய் எங்குதா?
ஊறுகாய் உள்ள தாங்குது. நக்கரையா?
இது அப்புறம் நைக்கலாம். ஆ சாமி
வீந்து கும்பிடு சாமியாய்.
ஐயப்பா
கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும்.
வாட்டருக்கு மெத்தை.
ஐயோ ஐயோ, பாட்டு மாறாடா.
ஏய் உக்காரு, கீழே உக்கார, கீழே உக்கார, கீழே உக்கார.
மலையில என்ன சாக மாட்டான்டா.
ஆ பா எப்ப எப்பனுக்கிறானுங்கடா சாமி.
தூக்கி ஓடுறாண்டி அம்மா.
துரோகம் பண்ணி சாப்பிட்டானுங்களா மாரி.
இனிமே நம்ம வீந்து கும்பிடக்கூடாது.
ஏய் உக்கார டேய்.
நம்ம வீந்து கும்பிட்டா தானே ஏத்துவாங்க.
கூட நான் வச்சுக்கிறேன், கொடு பத்துமா.
டேய் அவனை உட்கார சொல்றான் பாரு.
வேணா வேணா, நான் இங்கே வச்சுக்கிறேன்.
மண்ணு மண்ணு
டேய் உக்கார டேய்.
மந்திரம் சொல்லாமா?
சொல்லு சாமியா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் டெய்லி காலைல பிளாக், டெய்லி காட்டுல டெய்லி பிளாக்ல குவாட்டர் குடிக்கணும்.
அந்த மாதிரி அமலம் என்ன தெரியாமலாம் பாபாண்ட துட்டு இல்லைன்னா கடை வாங்கி குடிக்கணும். சாமி 9 இட்லி வையாப்பா, கார சட்னி வையாப்பா, புதினா சட்னி வையாப்பா.
ஓம் ஓம் ஐயாப்பா, அரை பக்கெட் சாம்பார் ஊத்தாப்பா, கடல சட்னி வையாப்பா, தக்காளி சட்னி வையாப்பா.
சரி சாமியா, நீ மன்னிப்பு கேட்டியா? அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும்
நம்ம கொடுக்காத குடிக்கணும்.
நம்ம இருவரையும் துரோகம் செய்து கொட்டாவில சாப்பிட்டு வந்தோம். ஆனா அது இப்போது இன்ட்ரோலாக போய்விடும். இருந்தாலும் நம்மளை சதி பண்ண பாவிங்க நமக்குன்னு கம்பெனிக்கு நமக்குன்னு துட்டு கொடுத்தா கம்பெனின்னு கொண்டாடணும்.
அடி வயிறு.
நாசா துட்டு ஏமாத்தணும். பாம்பு குழி, பல்லு குழி, தேள் குழி, அக்னி கம்பத்துல அவனை கொண்டு கட்டி போட்டு அடிக்கணும்.
ஏய் முருகா டேய், ஏய் அட பாவி, உன்னை எங்கெல்லாம் தேடுறதுடா காலையில.
என்னவா?
ஆனா உங்க சித்தப்பட்ட பையன் சேர்த்து விட்டான்டா.
ஐயோ ஐயோ,
ஆமாம்பா.
அடி வாங்க போற மாலை போடுங்க.
ஐயோ,
மலைக்கு
மலைக்கு போக முடியாது போலுக்குதாடா.
நீ போனா கூட ஏறுவில்லை.
நான் பங்காளி சத்துட்டானாப்பா.
கைட்டு கைட்டு பாரு, கருப்பு உடனே அமைஞ்சு போச்சு.
ஐயோ
ஆடா பாய்ங்களே, இப்படியாடா இருப்ப நீ.
டே 9 நாள் போட்டனாடா நானு.
ஆ சாமியா, சரியா நீ சாவு போற தேங்காய் வாடி ஆள் பாதி.
நான் என்ன பண்ணுவேன் சாவுக்கு? வாணா, நான் போற வழியில குடிச்சு போறேன் சாவுக்கு.
ஆ கருத்தாக இருக்கா நீ ஆளு?
எப்பா மாலை நான் சாவுக்கு போய் வரேன்.
டேய் காலா வைங்க வா. ஒரு சாவு போற கம்மியாட்டியே போய் கடையில் மாலை வாங்கி போடான்னா சாமி மாலை எடுத்து போறான் சாவுக்கு.
டேய் இன்னைக்கு மாலை என்ன ரேட்டு தெரியுமா?
ஆ அது உனக்கு தான் தெரியும்.
200 ரூபாய் 250 ரூபாய் மாலை.
எப்படி நேற்று ஒரு 10,000 வாட்டிருப்ப, எவ்வளோ ஒரு 1000 ரூபாய்க்கு எடுத்துருப்ப.
என்ன செத்தவன் நான் ஏந்து வந்து கேட்கவா போறான்? ஏன்டா சாமி மேல இருக்கிற மாலை ஏத்தாந்து எனக்கு போடுற, துட்டு குத்துவா ஏந்து போறான்னு செத்தவன் ஏந்து காப்பானா?
ஆ தேங்க மாட்டான்.
இன்னத்துக்கு மாலை கடை தொந்திருக்குமா?
நீ கோஷிக்கு போ.
அதான் சாவுக்கு போய் வரேன்.
ஏய் முருகா, எங்கடா போற?
சாவுக்கு
நானும் வர ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்.
அப்ப மாலை ஏத்துக்கோ.
அம்மா நான் எடுத்துக்கிறேன் வா.
வா போலாம்.
டேய் இங்க வாடா, இப்படி போலாம்டா.
ஏய் வழி தோக்குதுடா.
இல்லடா வாடா
ஒண்ணு
வாடா, போலாமா? ரெண்டு பேரும் போலாமா?
என்ன போலாம்.
போலாம்.
ஓ
ஏய் ஏய்
ஏய் மாலை போட்டு மாலை எங்கடா உடம்பு காப்பாத்துற?
ஐயோ
டேய்
ஏய்
ஏய் வாடா டேய், ஐயோ டேய் டேய் சூத்து தாங்காதடா டேய்.
அப்பா நான் எட்டு
வாடா ஏய்
டேய் 5 பேரும் அடிக்கிறான்னு பார்த்தா நீ கூட வாடா அடிக்கிற.
எட்டு எட்டு
வாடா வாடா.
ஏமாத்துறீங்க டேய் பாருங்க.
ஏய் ஏய் வாய் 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 வாய்.
ஏய் என் தம்பி, என் தம்பி அடிக்கிற மாட்டேன்.
டேய் அடிச்சுங்கடா, எவ்வளவு வேணுமா அடிச்சுங்கடா, அடிச்சுங்கடா அடிச்சுங்கடா அடிச்சுங்கடா. பார்த்தா கட்டி ஓடி போகுது இப்போ.
நானே கூடாதுடா.
அடி அடியா அரை மணி மூணு வச்சா பேஞ்சு நீ முதல்ல
ஏய் அடிக்கிற அடி அறுபடி மூத்திரம் எங்க போயினா?
மூணு வச்சா பேஞ்சா போறேன்.
மீதி அஞ்சு போய் நாளைக்கு எங்க போயினா?
அங்க பேயணும்.
டேய் என்னடா என்னடா?
என்னடி என்னடி?
ஏய்
ஏய்
அடா பாருங்க, எங்க அம்மா தவிடால குத்திட்டீங்களே, நான் எப்படிடா வாயுவேன்? இந்த ஊரு தலைவரை பார்த்து நான் என்னன்னாமோ எவன் குடும்பத்தெல்லாம் கலைக்கலாம், எவன் பொண்டாட்டி தாலி அறங்கலான்னு இருந்தேனே. இந்த ஊருக்கு கிராம ஆளை பார்த்து ஒரு பிளாட் வாங்கலான்னு இருந்தேன்.
சோறு தூண்டுற பிள்ளைட்டா?
டேய் வீடு காட்டுறதுக்கு பிளாட்ரா.
ஆஹா
ஏம்மா வசனமே வர மாட்டேங்குது.
ஏண்டா
நீ இல்லைன்னா நான் எப்படிம்மா வாயுவேன்?
என் கூடயே வாடா.
போய் வாப்பா, போய் வா.
அந்த தேவடியாளா கூட இருந்ததுக்கு இதுதான் லாபமா? சரி போகும்போது நம்மகிட்ட தனியாவா போகணும்? நமக்குன்னு ஒரு இல்ச்சவா இருக்க மாட்டானா?
ஏய் நீ சாவல?
ஏறா கார் போட்டோம்.
முன்ன பார்த்து ஓட்டியா? யாரா?
நீ சாவலையாடா?
நான் கேனே தான் ஜாவத்துக்கா.
என்னடா?
அந்த தேவடியா போய் பெரிய அவசியத்தான்.
ஆமா,
அந்த தேவடியாளுக்கு லைட் தூண தேவடியா பையன் அவன் செத்தான்.
நீ லைட் தூக்கணும் தானே?
நான் ஏன் ஜாவறேன்? எப்பவுமே என் உயிருக்காக சேஃப்டிடா.
சேஃப்டியா?
ஆமா.
என்னடா?
இந்த அண்ணாடி பசங்க குத்தி,
ஏய், யார நடக்கும் ஒரே வெட்ட வெட்டிடுவேன்.
ஏய், நாங்க குத்துவனே.
இந்த அண்ணாடி பசங்க குத்திங்க தெரிஞ்சுதான் வாத்தா. எப்பவுமே நான் சேஃப்டிக்காக கண்ணாடி வச்சுட்டு வந்தேன்டா.
கண்ணாடி பசங்க கண்ணாடி வச்சு வந்துக்கிற.
சொன்னா இல்லையா? நான் சொன்னா இல்லையா?
இங்க வா, உங்க ஆயா கூப்பிடுறாங்க பாரு மேல.
பார்க்க
எங்காயா?
ஆயா கூப்பிடுறாங்க பாரு.
ஆ.
பார்க்கவே இல்லை. தட்டு போன போகும்போது தட்டு வச்சுருந்தோம்.
வாங்க, பிரிந்தவங்க ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாண்ணா, பிரிவதில்லை, பிரிவதில்லை, பிரிவதில்லை.
உறவுகள் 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 ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாண்ணா.
அது மட்டும் கிடையாது, அதோ தெரியும். அம்மா சென்று அம்மாவை வணங்கப்பட்டு உங்க திருமண சீரம்.